லேண்ட் இன்ஃபர்மேஷன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து ஒரு பதிமூணு ஏக்கர் வந்து கல்லுப்பட்டிக்கு மிக அருகில் வந்து விலைக்கு வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் வந்து விலை வந்து பன்னெண்டு லட்சம். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு ஏக்கர் இருக்குது. இந்த பதிமூணு ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா ஏக்கர் வந்து விலை வந்து பன்னெண்டு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இது வந்து ஒரு ஏழு ஏக்கர் ஒரு ஓனரும், ஒரு மூணு ஏக்கர் ஒரு ஓனரும், அந்த மாதிரி பின்னாடி இருக்க ஒரு மூணு ஏக்கர் ஒரு ஓனரு, மொத்தமாக மூணு ஓனர்கிட்ட இருக்குது இந்த இடம். இது வந்து ஏழு ஏக்கர் தேவைப்படக்கூடியவங்க ஏழு ஏக்கராக வாங்கிக்கலாம். மூணு ஏக்கர் தே மூணு ஏக்கர் தேவைப்படுறவங்களும் மூணு ஏக்கராக வாங்கிக்கலாம். இல்லை பத்து ஏக்கர் தேவைப்படுறவங்க பத்து ஏக்கராக கூட வாங்கிக்கலாம். நம்ம தோதுக்கு வந்து இந்த இடத்துல வாங்கிக்கலாம் நண்பர்களே. ஒரு ஏக்கருடைய விலை வந்து பார்த்திங்கன்னா விலை வந்து பன்னெண்டு லட்ச ரூபா. இது நம்ம டி கல்பட்டிலேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு ஆறு கிலோமீட்ரு டிஸ்டன்ஸில் இருக்குது. டி கல்பட்டிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பக்கமாக வடக்கு திசை நோக்கி வரணும். வந்தோம்னா இந்த இடம் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. டி கல்பட்டிலேருந்து மொத்தம் வந்து ஆறு கிலோமீட்ரு. இதுதான் மைல்கல். நல்லா வந்து பார்த்திங்கன்னா ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறநூறு அடிக்கு மேலே வந்து ரோடு ஃப்ரண்டேஜ், நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. ஒரு அருமையான இடம் நண்பர்களே. இது வந்து ஃபயர் ஆஃபீஸ் வைக்கிறவங்களுக்கும் ஆகும். விவசாயத்துக்கு ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை வைக்கக்கூடியவங்களுக்கும் இந்த இடம் வந்து சூட்டபுளாக இருக்கும். தேவைப்படக்கூடியவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.